அன்பு உள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, மாணவ மணிகளே, மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளே, ரசிக பெருமக்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவரையும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நாடக கலையை வளர்த்த தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள், சூடியூர் கனகசபாபதி பிள்ளை அவர்கள், நமச்சிவாயபுரம் NS Varadarasan ஐயா அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி, தஞ்சாக்கூர் MK Muthusamy ராஜ நடிகரின் மகனாகிய சமயக்கருப்பு ஆகிய நான் மாமன்னர் ஹரிச்சந்திரன் பாத்திரம் தாங்கி உங்கள் அன்பையும் ஆசியும் பெற உங்கள் முன்னால் வருகிறேன். நன்றி, வணக்கம். துய்யதோர் முனிவருக்கு தொல்புவி அரசு தந்தேன். துய்யதோர் முனிவருக்கு தொல்புவி அரசு தந்தேன். கைப்பொருள் தனையிழந்தேன், காதலி மகளை விற்றேன். கைப்பொருள் தனையிழந்தே காதலி மகனை விற்றே விற்றே விற்றே. தெய்வமே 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 தெய்வமே.
துயதோர் முனிவருக்கு தொல்புவி அரசு தந்தேன். துயதோர் முனிவருக்கு தொல்புவி அரசு தந்தேன். சிவமே சிவமே சிவமே. கைப்பொருள் தனை இழந்தேன், காசி மாநகரை இழந்தேன் இழந்தேன் இழந்தேன். சிவமே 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 சிவமே.
பொய்யது உரைக்கஞ்சி பாவினான் புலையனுக்கடிமையானே.
பொய்யது உரைக்கலஞ்சி ஒரு பொய்யது உரைக்கலஞ்சி ஒரு புலையனுக்கு அடிமையானே.
வையகம் எல்லாம் காத்தனான், இந்த வையகம் காத்தனான், காசி மயானம் காக்க போரே தெய்வமே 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 தெய்வமே.
வையகமெல்லாம் காத்த பாவினான், இந்த வையகம் எல்லாம் காத்த பாவினான், காசி மயானம் காக்கப் போகிறேன் சிவமே. வையகம் எல்லாம் காத்த பாவினான், இந்த வையகம் எல்லாம் காத்த பாவினான், காசி மயானம் காக்க போகிறேன் சிவமே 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 சிவமே.
கோசிக மகா முனிவன், கோசிக மகா முனிவன் கொடுமையை நான் சிவமே.
கோசிகமா முனிவன் கொடுமையினால் சிவமே.
கோசிக மகாமுனிவன் கொடுமைய நான் சிவமே கோசலை நாடிலந்தே.
கோசலை நாடிலந்தே.
கோசலை நாடிலந்தேன் குடிபடையை இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன். கோசிக மகாமுனிவன் கொடுமையை நான் சிவமே. கோசிக மகாமுனிவன் கொடுமையை நான் சிவமே கோசலை நாடிலந்தேன்.
கோசிகமகா முனிவன் கொடுமையினால் சிவமே கோசலை நாடிலந்தே.
கோசலை நாடிலந்தே கோசலை நாடிலந்தேன் குடிபடையை இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன். கோசிக மகாமுனிவன் கொடுமையின் நான் சிவமே.
கோசிகமகா முனிவன் கோசிகமகா முனிவன் கொடுமையினால் சிவமே கோசலை நாடிலந்தேன். கோசலை நாடிலந்தேன் குடிபடையும் இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன்.
55 தேசத்துள்ள அரசவையை இழந்தேன்.
55 தேசத்துள்ள அமைச்சரனை இருந்தேன்.
55 தேசத்துள்ள அரசவையை இழந்தேன். ஆலோசனைகள் மிக்க,
ஆலோசனைகள் மிக்க,
ஆலோசனைகள் மிக்க அமைச்சரை நான் பிரிந்தேன், பிரிந்தேன், பாவி நான் பிரிந்தேன்.
கோசிக மாமுனிவர் கொடுமையினால் சிவமே.
தேவாலயம் இழந்தேன், சீர்கொடி படை இழந்தேன்.
தேவாலயம் இழந்தேன், சீர்கொடி படை இழந்தேன்.
தேவாலயம் இழந்தேன், சீர்கொடி படை இழந்தேன். செங்கோல் செலுத்தும் எந்தன் சிம்மாசனம் இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன். கோசிக மகா முனிவர் கொடுமையினால்
தெய்வமே, தெய்வமே.
ஆண்டவா, 55 தேசத்தரசர்களை சுற்றி அமர்ந்திருக்க, அவ்வப்போது ஆலோசனை செய்த அமைச்சர்கள் அருகிருக்க, ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து தேச விசாரணை செய்து கொண்டிருந்தேன் ஒரு நாள். அப்பொழுது தவத்தில் சிறந்த விஸ்வாமித்திர முனிவர் என்னை நாடி வந்திருப்பதாக காவலர் மூலம் அறிந்தேன். உடனே அவரை எதிர்கொண்டு அழைத்து வந்து ஆசனத்தில் அமர்த்தினேன். சுவாமி, தாங்கள் என்னை நாடி வந்த காரணம் யாது சுவாமி என்றேன். ஹரிச்சந்திரா, உனக்காகவும் உன் நாட்டின் நலனுக்காகவும் யாகம் செய்யப் போகிறேன். அதற்கு கொஞ்சம் திரவியம் வேண்டும், அதை உன்னிடம் பெற்றுப் போகலாம் என்று வந்தேன் என்று தெரிவித்தார். நாட்டு மக்களுடைய நலனை கருதிய நான் எவ்வளவு வேண்டுமோ கேளுங்கள், தருகிறேன் என்றேன். கேட்டார் முனிவர். மட்ட பாறையின் மேல் மரகிரியை நிறுத்தி அதன் மீது ஆங்காரம் உடனே அமரச் செய்து அவன் கையிலே வெள்ளி கவன் கொடுத்து அதில் மாணிக்க கல் வைத்து புரட்டி எறிந்தார். அந்த மாணிக்க கல்லானது மேலே சென்று கீழே வந்து விழுந்து எழும் தூரம் திரவியம் தர வேண்டும் என்று தெரிவித்தார். அவர் கேட்டபடி நான் திரவியத்தை கொடுத்தேன். ஹரிச்சந்திரா, நான் வசிப்பது ஆலயங்கள். என் திரவியத்தை அங்கு நான் வைத்துக் கொள்ள முடியாது. யாகத்திற்கு முகூர்த்த நாள் முடிவு செய்த பிறகு வந்து எடுத்துச் செல்கிறேன். அதுவரையில் உன்னிடத்தில் இருக்கட்டும் என்றார். சுவாமி, தங்களை போன்ற மகான்களுக்கு கொடுத்த பொருளை மீண்டும் நான் வைத்துக் கொண்டால் நன்னிலை வாயில் நகரற்று போவதாக சுருதிகள் கூறுகிறபடியால் இப்பொருளை நான் வைத்துக் கொள்ள அருகதையில்லை. தயவு செய்து தாங்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்று. கவலை வேண்டாம், உன்னுடைய கனியாளி மோதிரத்தில் எனது ருத்ராட்ச மாலை அடையாளமாக வைத்தால் தோஷமில்லை, அதன்படி செய்யலாம் என்று செய்துவிட்டு முனிவர் சென்ற சிறிது நேரத்தில் ஆசார வாசல் குடிமக்களின் அபயக்குரல் கேட்டது.
சென்று பார்த்தேன். குடிசனங்களே, உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நான் என்ன குறை வைத்திருக்கிறேன்? எதற்காக அழுது புலம்புகிறீர்கள் என்றேன். மன்னா, நாங்கள் இட்ட பயிர்களை எல்லாம் கொடிய மிருகங்கள் வந்து அழித்து விட்டது. மன்னா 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 என்று எனது மனம் வேதனை அடைந்தது. குடிமக்களுக்கு ஆறுதல் கூறி அனுப்பினேன். வேட்டைக்கு புறப்பட்டேன். கொடிய விலங்கினங்களை கொன்றேன். வேட்டையாடிய கலக்கத்தால் திருக்குள கரையோரம் ஆலமரத்தின் அடியில் எனது பத்தினி சந்திரமதியின் மடியிலே சிறிது நித்திரையில் இருந்தேன். அங்கே அடாத கனவு ஒன்று கண்டு திடுக்கிட்டு எழுந்து பார்த்தேன். இரண்டு நடன மாதர்கள் வந்து நின்றார்கள். ஆடினார்கள், பாடினார்கள்.
ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமறை கூறிடும் அறநெறி கூட எடுதானடி தில்லையிலே.
ஆடலையும் பாடலையும் ரசித்த நான் அவர்களுக்கு வேண்டிய சன்மானத்தை கொடுத்தேன். பெற்றுக்கொள்ள மறுத்து என் திருமுடிக்கு நிழல் தரக்கூடிய பூச்சக்கரத்திலே எனது வெற்றி மாலையையும் பரிசாக கேட்டார்கள். கொடுக்கக்கூடிய பொருளாக இருந்தால் தயங்காமல் கொடுத்து விடுவேன். இதை விடுத்து பொன்பொருள் எவ்வளவு வேண்டுமோ கேளுங்கள், தருகிறேன் என்றேன். அப்படி என்றால் எங்கள் இருவரையும் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார்கள். அடிப்பாவிகளா, உங்களை நான் திருமணம் செய்யவா? நான் தந்தாரமின்றி பிரதாரம் இச்சிக்காதவன், தயவு செய்து இந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள் என்று எவ்வளவோ அறிவுரைகளை எடுத்து கூறினேன், கேட்கவில்லை. காவலர்களை அழைத்தேன், அடித்து துரத்தினேன். மாதர்கள் ஓடோடி சென்று முனிவரிடம் தெரிவிக்க முனிவர் சினம் கொண்டு என் குலமண்டபத்திற்கு வந்தார். நான் அணிந்திருந்த மணிமகுடத்தை காலால் ஏற்றி மணிமுடி மண்ணிலே சாய்ந்து விட்டதே என்று கூட நான் கவலைப்படவில்லை. அதற்கு மாறாக எனது நெஞ்சம் இந்த திருமுடியிலே பதித்திருக்கின்ற நவரத்தின கற்கள் முனிவரின் பாதத்தை புண்படுத்தியதோ என்று பாதத்தை தொட்டே, சண்டாளா, நான் அனுப்பிய மாதர்களை ஏன் அடித்து துரத்தினாய்? என் கோபம் தீர வேண்டும் என்றால் அந்த மாதர்கள் இருவரையும் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. சுவாமி, அனைத்தும் உணர்ந்த தாங்களா இவ்வாறு கூறுவது? நான் திருமணம் முடித்தவன், எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் சுவாமி. எல்லாவற்றையும் அறிந்த தாங்கள் அறியாதது போல் பேசுகிறீர்களே, வேண்டாம். அதற்கு மாறாக கண்ணை வேண்டிலும் ஈகுவேன் காக்கின்ற,
கண்ணை வேண்டிலும் எங்குமே காக்கின்ற,
அன்னை வேண்டிலும் ஈகுவேன் காக்கின்ற, அன்னை வேண்டிலும் வாகுடன் ஈகுவேன், அன்னை வேண்டிய செஞ்சவரை கொண்ட மங்கை வேண்டிய செஞ்ச தரை குலம் பெண்ணை வேண்டிலேன் வீடுயர் மாதவா மாதவா மாதவா. கண்டை வேண்டிலும் தருவேன், நான் காக்கின்றது வண்ணையெல்லாம் தருவேன், ஒரு பொழுது வந்த மாதர்களை நான் அடைய மாட்டேன் என்று ஒரு வார்த்தை சொன்னேன். ஹரிச்சந்திரா, உன் கண்கள் அணைப்பதற்காக நீ கூறியபடி இப்பொழுது 56 தேசத்தையும் எனக்கு தாரை வார்த்து கொடு என்றார். ஒரு வார்த்தை ஓமானத்திற்காக சொன்னேன். இல்லை என்று சொன்னால் சொல் தவறியதாக போய்விடுமோ என்று கருதிய நான் அன்பு மனைவி தாராபதியை கெண்டியிலே ஜலம் கொண்டு வரச் செய்து முனிவருக்கு அபயமாக 56 தேசத்தையும் தாரை வார்த்து கொடுத்து சற்று நேரம் கழித்தவே, ஹரிச்சந்திரா, நீ யாகத்திற்கு கொடுத்தாய திரவியம் அதை இப்பொழுது கொடு என்றார். சுவாமி, அந்த திரவியத்தை அரண்மனையிலே களஞ்சியத்தில் வைத்திருக்கிறேன், எடுத்துக் கொள்ளுங்கள் என்றேன். நீ நாடு நகரங்களை தாரி பார்க்கும் பொழுது பொருள் நீங்களாக தாரி பார்க்க வேண்டும், இல்லை என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறேன் என்றார். இல்லை என்று சொல்ல மாட்டான் இந்த ஹரிச்சந்திரன். எனக்கு ஏதாவது ஒரு தவணை கொடுங்கள், தவணைக்குள் தங்களுக்கு சேர வேண்டிய திரவியத்தை நான் கொடுத்து விடுகிறேன் என்றேன். ராஜகர் 48 நாட்கள் தவணை தருகிறேன், யாகத்திற்கு சேர வேண்டிய திரவியத்தை நட்சத்திரங்களை உடன் அனுப்பி வைக்கிறேன், அவனிடம் கொடுத்து விடு என்றார். நான் சம்மதித்து இந்த நாட்டை விட்டு போவதற்காக ஒரு அடி எடுத்து வைத்தேன். ஹரிச்சந்திரா, நாடு நகரங்களை கொடுத்து விட்டேன், பொன்பொருள் தருவதாக தங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன், மீண்டும் நான் என்ன கொடுக்க வேண்டும் சொல்லுங்கள். உன்னை இந்த ராஜமுடிகளது நாட்டை விட்டு போக நான் சம்மதிக்க மாட்டேன். நான் கொடுக்கும் காய் வஸ்திரத்தை அணிந்தான் நீ செல்ல வேண்டும் என்றார். நாடு நகரம் எனது உயிரினும் மேலான குடிமக்களை எல்லாம் நான் பிரிந்து செல்லப் போகிறேன். எனக்கு இந்த ராஜமுடியா பெரிது, தாராளமாக கொடுங்கள் என்று கூறிய நான் கெண்டை வசிரம் இழந்தேன், காவி வசிரம் அணிந்தேன்,
கண்டை வஜிரம் இழந்தேன், காவி வஜிரம் புனைந்தேன்,
கெண்டை வசிரம் இழந்தேன், காவி வசிரம் அணிந்தேன், காடி கொடுத்ததேனும்
காளி கொடுத்த தேரும்
காடி கொடுத்த தேரும் வாழும் வில்லும் இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன்.
காஞ்சிய மாமுனிவர் கொடுமையின் ஆட்சிவமே.
கண்டை வஸ்திரம் அணிந்தனா காயுடை பிடித்தி முனிவரிட்ட கட்டளைப்படி மகனை ஒரு கரத்திலே பிடித்து மனைவியை மற்றொரு கரத்திலே பிடித்து நாடு நகரங்களை எல்லாம் விட்டு காசிமா நகரத்தை நோக்கி நடந்து சென்றேன். செல்லும் வழியிலே நட்சத்திரர்கள் படாத பாடுபடுத்தினார். என் நெற்றியிலே கல் வைத்தார், கையிலே கிட்டி போட்டடித்தார், காலிலே விலங்கிட்டு வழிமறித்தார். பாதி வழி தூரம் செல்லவில்லை. இனிமேல் என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. காசிமா நகரம் வரை சுமந்து செல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டார்.
மாலை
நவரத்தின மாலைகளும் முத்து மாலைகளும் அணிந்த இந்த தோளிலே நட்சத்திரங்களை சுமந்து கொண்டு காசிமா நகரத்தை அடைந்தேன். இறைவா, காசிநாதா.
அரிச்சந்திரன் நடித்துக் கொண்டிருக்கும் நடிப்பரசன் தஞ்சாவூர் MKM சமயக்கருப்பையா அவர்களுக்கு நல்லதரை கிராமத்தின் சார்பாக இந்த மலர் மாலை அறிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அருள்தரம் ஸ்ரீ மந்தையம்மன் திருக்கோவிலுக்கு நன்கொடை வழங்குகிறார்கள். முத்தநேரி எம் சஞ்சய்காந்தி ரூபாய் 200, மிதலைக்குளம் பிச்சை பாண்டி மதனபாபு ரூபாய் 501, தஞ்சாவூர் எம் கருப்பையா திமுக செயலாளர் ரூபாய் 501, இருஞ்சிறை வி நாராயணசாமி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கிளை செயலாளர் ரூபாய் 101, வேம்பங்குடி சோபன பாண்டியராஜன் ரூபாய் 200, நல்லதரை சிவன் மகள் சிலம்பரசி நாச்சியார் ரூபாய் 200, தரித்திராங்கோட்டை எஸ் தாமோதரன்.
எம் புளியங்குளம் நீலமேகம் அவர்கள் எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கின்றார். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எனக்கு மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். போன வருடம் எனக்கு இங்கே வாய்ப்பளித்தார்கள், இந்த வருடமும் எனக்கு வாய்ப்பளித்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடங்களும் எனக்கு வாய்ப்பளிக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு என் கதையை தொடங்குகின்றேன். நன்றி, வணக்கம். காசி விஸ்வநாதரை கண்டேன், வணங்கினேன். காசியில் வாழும் கருணை கடலே,
காசியில் வாழும் கருணை கடலே.